வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவது வழக்கம். ஆனால் இந்த முறை நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றதன் காரணமாக கடந்த பிப்ரவரி மாதம் இடைக்கால பட்ஜெட் மட்டுமே தாக்கல் செய்யப்பட்டது. தற்போது பிரதமர் மோடி தலைமையிலான அரசு மூணாவது முறையாக பொறுப்பேற்றுள்ளது. இதையடுத்து இந்த ஆண்டுக்கான முழுமையான பட்ஜெட்டை நிதியமைச்சர் nirmala sitharaman ஜூலை இருபத்தி மூணாம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். இந்நிலையில் nirmala sitharaman தாக்கல் செய்த மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு, தமிழ் என எங்குமே இல்லை. தமிழ்நாட்டின் பெயரே இல்லாமல் தமிழகத்திற்கென சிறப்பு திட்டங்கள் ஏதும் அறிவிக்கப்படாமலே இந்த பட்ஜெட் தயாரிக்கப்பட்டுள்ளது என தமிழக ஆளும் கட்சியான திமுக கடுமையாக விமர்சித்து வருகிறது. மேலும் தமிழ்நாட்டில் பிறந்தவரான நிதியமைச்சர் nirmala sitharaman எந்த ஒரு திட்டத்தையும் தமிழ்நாட்டிற்கு அறிவிக்காதது ஏமாற்றத்தை தந்துள்ளதாக முதல்வர் மு க ஸ்டாலினும் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளார். இதையடுத்து மத்திய அரசின் பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டுள்ளதா, தமிழகத்திற்கு எந்த திட்டங்களுமே இல்லையா, தமிழகத்திற்கு இந்த பட்ஜெட்டால் என்ன நன்மை என்கிற கேள்வி பொதுமக்கள் பலருக்கும் எழுந்துள்ளது. இந்நிலையில் மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு நிறைய நன்மைகள் உண்டு என்று கூறும் நிதித்துறை உயரதிகாரிகள் அது குறித்த நீண்ட பட்டியல் ஒன்றை வெளியிட்டுள்ளனர். அது பற்றி சுருக்கமாக பார்ப்போம். மத்திய அரசுக்கு கிடைக்கும் வரி வருவாயில் பல்வேறு மாநிலங்களுக்கும் பகிர்ந்து அளிக்கப்படும். அதன்படி மத்திய அரசின் மொத்த வரி வருவாயில் தமிழகத்திற்கு நான்கு புள்ளி ஏழு சதவீதம் வழங்கப்படும். மத்திய அரசிற்கு கிடைக்கும் வரி வருவாய் வருடா வருடம் உயர்ந்து வருவதால் இந்த ஆண்டு மட்டும் தமிழகத்திற்கு ஐம்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் மத்திய அரசு மூலம் கிடைக்கும். இந்த பட்ஜெட்டில் துறை ரீதியாக மத்திய அரசு அறிவித்த பல திட்டங்களால் தமிழகத்திற்கு நிறைய பலன்கள் உள்ளது. இந்தியாவின் சிறு குறு தொழில்களில் தமிழகம்தான் முதன்மை மாநிலமாக விளங்கி வருகிறது. அந்த வகையில் சிறு குறு நிறுவனங்களுக்கு மத்திய அரசு இந்த பட்ஜெட்டில் அதிக அளவில் சலுகைகள் வழங்கியுள்ளது. எனவே இதன் பலன்கள் தமிழகத்தில் உள்ள நிறுவனங்களுக்கு அதிகம் கிடைத்து அதன் மூலம் வேலைவாய்ப்புகள் பெருகும். மேலும் விவசாயத்துறையின் கீழ் எண்ணெய் வித்துக்கள் மற்றும் சிறு தானியங்களுக்கு அதிக அளவில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் பலன்களும் தமிழக விவசாயிகளுக்கு நேரடியாக அதிகமாக கிடைக்கும். நாட்டின் செல்போன், லேப்டாப் போன்ற மின்னணு பொருட்களை அதிக அளவில் உற்பத்தி செய்யும் மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது. அதேபோல் ஆடைகள் மற்றும் தோல் பொருட்கள் உற்பத்தியிலும் தமிழகம் முதன்மை மாநிலமாக திகழ்கிறது. இந்த இரண்டு துறைகளுக்கும் மத்திய அரசு இந்த பட்ஜெட்டில் ஏராளமான சலுகைகளை வாரி வழங்கியுள்ளதால் அதன் மூலம் தமிழகத்திற்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். முத்ரா திட்டத்தின் கீழ் அரசிடம் கடன் பெற்று சுயதொழில் துவங்குவதில் இந்தியாவிலேயே தமிழகம் முதல் இடத்தில் இருந்து வருகிறது.
இந்த சூழலில் முத்ரா திட்டத்தின் கடன் தொகை இந்த பட்ஜெட்டில் இருபது லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளதால் தமிழகத்தின் தொழில் முனைவோர் சுய தொழில் துவங்க அதிகம் ஊக்கப்படுத்தப்படுவார்கள். மேலும் கல்லூரிகளில் பயில கல்வி கடன் பத்து லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளதால் கல்வி கடனை சார்ந்துள்ள தமிழக மாணவர்களுக்கு கூடுதல் தொகை கிடைக்கும். இது தவிர விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் வழங்கும் கிசான் திட்டம், பயிர் காப்பீடு திட்டம், ஸ்மார்ட் சிட்டி திட்டம், அம்ருத் திட்டம், இலவசமாக குழாய்கள் மூலம் ஒவ்வொரு வீடுகளுக்கும் குடிநீர் வழங்கும் ஜல்ஜீவன் திட்டம், பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா வீடு கட்டும் திட்டம் போன்றவற்றின் மூலமும் தமிழக மக்களுக்கு அதிக அளவில் பலன் கிடைக்கும் என்கிறார்கள் மத்திய நிதித்துறை அதிகாரிகள். மேலும் மத்திய பட்ஜெட்டில் தமிழக ரயில்வே துறைக்கு எந்த திட்டமும் அறிவிக்கப்படவில்லை என்கிற குற்றச்சாட்டிற்கு மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் விளக்கம் அளித்துள்ளார். அதில் தமிழ்நாட்டின் ரயில்வே திட்டங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் ஆறாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள அமைச்சர், இது கடந்த ஆண்டை விட அதிகம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சென்னை கடற்கரை, எழும்பூர், செங்கல்பட்டு, கூடுவாஞ்சேரி, கிண்டி உட்பட எழுபத்தி ஏழு ரயில் நிலையங்கள் அம்ரித் ரயில் நிலையங்களாக நவீன வசதியுடன் மேம்படுத்தப்படும். தமிழ்நாட்டில் புதிதாக நாற்பது ரயில்வே மேம்பாலங்கள் கட்டப்படும். தாம்பரம் ரயில் நிலையம் புதிய வணிக வளாகத்துடன் கூடிய அதிநவீன ரயில் நிலையமாக மேம்படுத்தப்படும். இரண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவிற்கு புதிய ரயில்வே பாதை அமைப்பதற்கான இருபத்தி ரெண்டு திட்டங்களும் இந்த ரயில்வே பட்ஜெட் மூலம் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்த மத்திய ரயில்வே அமைச்சர், மத்திய அரசு பாகுபாடின்றி செயல்பட்டு அறிவித்த திட்டங்களை விரைவில் செயல்படுத்த முனைப்பு காட்டி வரும் நிலையில் தமிழக அரசு அதற்கு முழு ஒத்துழைப்பை அளிப்பதில்லை என்று திமுக அரசையும் விமர்சித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட tamil trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.